ஹாய் மக்களே, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம ரம்லானுடைய நாட்கள் நெருங்கிட்டு இருக்கிறதுனால ஒரு ஷாப்பிங் தான், ப்ரீ ப்ரிப்பரேஷன் vlog தான் இது. பார்ட் 1 பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு எப்படி ஸ்டார்ட் பண்ணுறேன்னா, இந்தியன் க்ரோசரி ஷாப் இது, ஸ்ரீலங்கன் ஷாப் தான். ஸோ இந்த கடையில் நம்ம இந்தியா ஐட்டம்ஸ் எல்லாமே கிடைக்கும். ரமதான் வர்றதுனால எல்லாமே அட்வான்ஸாக வந்து 1 மந்த்துக்குரியதை ப்ரிப்பேர் பண்ணி எல்லாம் வாங்கி வச்சிடணும் மக்களே. அப்போ தான் வந்து ரிலாக்ஸ்டாக நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் வந்து இது அதுன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி பண்ண முடியும். ஸோ வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ரமதான் இல்லாத நார்மல் டேஸில் நம்ம இதெல்லாம் வந்து ஷாப்பிங் பண்ணுறதில்ல. பட் ரமதான் டைமில் கொஞ்சம் எல்லாமும் வந்து ஃப்ரெஷ்ஷாக அன்னைக்கு பண்ணுறதுக்கு நம்மளுக்கு டைம் இருக்காது. ஸோ அட்வான்ஸாகவே வந்து சில ஃப்ரோசன் பரோட்டா, தந்தூரி கார்லிக் நான் அந்த மாதிரி சில ஐட்டம்ஸ்லாம் வாங்கி வச்சுக்கிட்டேன். நம்மளுக்கு ரமதான் வருதுனாலே ஃபஸ்ட்டு வந்து வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் என்னென்னலாம் சமைக்கிறதுக்கு தேவையோ அதெல்லாம் அட்வான்ஸாகவே நம்ம வாங்கி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிடணும். எனக்கு வந்து ப்ரிப்பரேஷன் சொல்லிட்டு பெருசாக எதுவும் கிடையாது. நான் வந்து சமோசா போடுவேன், அது நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு காமிப்பேன். இது வந்து ஃபஸ்ட்டு பார்ட் 1. ஸோ இதில் வந்து என்னென்ன ஷாப்பிங் பண்ணி என்னென்னலாம் வந்து வாங்கி வைக்கிற ரமதான் காணின்றதான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ மறக்காம பாருங்க. அதில் வந்து நான் சமோசா எப்படி ப்ரிப்பேர் பண்ணி அட்வான்ஸாக வந்து ஃப்ரீசரில் போட்டு வச்சிருவேன். ஸோ அதை தான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் காமிப்பேன். அதுக்கப்புறம் மசாலா ஐட்டம் எல்லாமே எனக்கு வீட்டில் இருக்குது. ஸோ எந்த ஒரு மசாலாவும் தயாரிக்கிறதுக்கு எனக்கு வேலை இல்லை. வீடெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுட்டேன்.
அங்கிள், இது வெஜ்ஜா?
இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது எல்லா வேலையும் முடிச்சு ரம்ஜானுக்கு நான் வந்து பாதி ப்ரிப்பரேஷன்ஸ் முடிச்சுட்டேன் மக்களே.
நான் சாப்பிட மாட்டேன். என்னன்னு கேட்டால் இவங்க வந்து முஸ்லீம்ஸ் கிடையாது. பட் அவங்க வாங்குறாங்க சிக்கன் முஸ்லீம் தான். இருந்தாலும் அது பிரேசில் சிக்கனாக தான் இருக்கும் அநேகமாக.
சரி சரி, இது மோமோஸ் தானே?
ஆமாம், மோமோஸ் வெஜ்ஜு
சரி அங்கிள், பிஸ்மி சொல்லி சாப்பிடுவோம். ரொம்பவும் பார்க்க முடியல அங்கிள்.
என்ன பண்ணுறது?
ரெஸ்டாரண்ட்டுக்கெல்லாம் போகாம எங்க பிள்ளைய விடுதுங்க?
ரெஸ்டாரண்ட்டுன்னு போனீங்கன்னா அவ்வளோதான், அவங்க இதெல்லாம் போயிடும்.
ஆமாம் ஆமாம், வாய்ப்பே இல்லை.
ஆனால் இங்கே ரெஸ்டாரண்ட் வந்து எல்லாம் பிரேசில் சிக்கன் தான்.
ஆமாம் அங்கிள்.
பிரேசில் சிக்கன், அப்புறம் ஷவர்மா கூட பிரேசில் தான்.
ஆமாம் அங்கிள். இது இந்த சவர்மா எவ்வளோ அங்கிள்?
இது
10 பீஸ் இருக்குமா? இல்லை 12 இருக்கும்.
12 இருக்கும் அதில். ஆமாம் ஆமாம், 500.
எவ்வளோ? 400
இது சைனீஸ் ஒன்று இருக்குது, 400. அது சைனீஸ் கிடையாது, சைனீஸ் இல்லை, முடிஞ்சிருச்சு.
இருக்கா?
டியூஸ்டே வரும் சைனீஸ்.
அச்சோ, எங்க அங்கிள் ஃபாஸ்டிங் வரப்போகுதுல்ல, நம்மளுக்கு வீடு எடுக்கலாமா அங்கிள்?
சண்டே வந்து பொதுவாக. ஆமாம்மா,
கடையை வீடு எடுக்கலாமா?
நோ ப்ராப்ளம். உங்களுக்கு வேணும் எடுத்து, நோ ப்ராப்ளம்.
எடுக்கலாம்ல? ஏன்னா நான் யூடியூப்ல இருக்கேன்.
அப்படியா?
ஆ
உங்கள் டியூப்பு கொடுங்க, நாங்களும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோம்.
ஓகே அங்கிள். இருக்காங்க, 2000 பேர் இருக்காங்க.
மாஷா அல்லாஹ்.
அப்போ ஸ்ரீலங்கா ஜாஸ்தியாக இருக்காங்களா?
நிறைய பேர் இருக்காங்க தமிழ் இன்னைக்கு.
மக்களே கவனிச்சிங்களா? நம்ம அங்கிள்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தேன். நம்ம கடை ஓனர் தான் ஸ்ரீலங்கன் அந்த அங்கிள். பட் இந்தியன் ஐட்டம்ஸ், நம்மளுக்கு தேவையான எல்லா ஹலால் ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த ஷாப்பில் கிடைக்கும். ரொம்ப சீப்பாகவும் நல்லாவும் இருக்கும். ஸோ அதனால தான் நான் இங்கே மெயினாக வந்து இங்கே தான் ஷாப்பிங் பண்ணுறது. இந்த கடை பேர் வந்து ஹாட் ஸ்பைஸ்ன்னு சொல்லிட்டு இங்கே யோகோஹாமால இந்த கடை இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் இங்கே இந்த ஏரியாவில் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த கடையில் போய் ஷாப்பிங் பண்ணுங்கள். ஸோ அங்கிள்கிட்ட ஃபஸ்ட்டு நான் வந்து கேட்கல, நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அங்கிள் கவனிக்கல. அதுக்கப்புறம் நான் கேட்டோன்னே அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஓ கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஹாப்பியாக பேசினாரு. உங்களுக்கு ஸ்ரீலங்கன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்களா? ஸோ சூப்பர், ஸ்ரீலங்காலேருந்து நம்ம மக்கள் பார்க்குறாங்களான்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஸோ அவர்கிட்ட சில கான்வர்சேஷன்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இங்கே ஹலால்னு இருக்கும், பட் மோஸ்ட்லி எல்லாமே பிரேசில்லேருந்து வர சிக்கன்ஸ் தான். ஸோ பிரேசிலில் வந்து ஹலால் பண்ணி வரதில்லை, நாங்கள் கால் பண்ணி கேட்டிருக்கோம், முன்னாடியே இன்ஃபர்மேஷன் வாங்கி வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு அவரோட அனுபவத்தை அவர் வந்து என் கூட ஷேர் பண்ணிட்டு இருந்தாரு. பட் என்ன பண்றது அங்கிள், பசங்கெல்லாம் வந்து வெளியே போய் சாப்பிடணும்னு சொல்றாங்க. வெளியே போய் சாப்பிட்டா கண்டிப்பா அங்க வந்து பிரேசில்ல இருந்து ஹலால் சிக்கன் தான் எல்லாரும் வந்து யூஸ் பண்றாங்க. அது வந்து வேற வழி இல்லை தானே, ஹோட்டல் போகாம இருக்க முடியறது இல்ல, பசங்க ஹோட்டல் போகணும்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட பேசிட்டு இருந்தேன். ஆமா மக்களே, இது ஒரு விஷயம் இப்ப போய்கிட்டு இருக்கு. பிரேசில்ல இருந்து வர்றது ஹலால்னு வந்து டைப் பண்ணியிருப்பாங்க அந்த பேக்ல. பட் அது வந்து ஹலாலா இருக்கிறது இல்ல. அவங்க வந்து மிஷின்ல போட்டு அப்படியே கட் பண்றதுதான் அந்த சிக்கன் எல்லாம். ஸோ வந்து அது பெருசா பாவிக்கிறது இல்லை, வாங்குறது இல்லை, யூஸ் பண்றது இல்லைன்னு சொல்லிட்டு அந்த அங்கிள் இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்தாரு. எங்க மக்களே, நம்ம பிள்ளைங்க வெளியே ஹோட்டல்ல போய் சாப்பிடணும்னு அடிக்கடி நம்ம ஆசைப்படுறோம், நம்மளும் ஆசைப்படுறோம், பிரியப்படுறோம். அப்படி இருக்கும்போது வெளியே ஹோட்டல்லலாம் பார்த்தீங்கன்னா பிரேசில் சிக்கன் தான் வந்து இங்க யூஸ் பண்றாங்க. ஸோ நம்ம அதுக்காண்டி ரெஸ்டாரண்ட் போகாம இருக்க முடியுமா? ஹலால்னு பேக்ல இருக்கு, ஸோ அதை தான் யூஸ் பண்றாங்க. ஸோ எல்லா விஷயத்துலயும் அதை நம்ம பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் கடந்து போய்கிட்டு இருக்கேன் மக்களே. ஸோ பாருங்க மக்களே, இந்த கடையில எல்லா ஐட்டமும் இருக்கும் மக்களே. வெரைட்டிஸ் ஆஃப் ரைஸ் பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டியும் கிடைக்கும் மக்களே. நம்ம வீட்டில் வந்து பாதாம் காலியாக போச்சு. நம்ம பட்டர் டீ பாதாம் தான் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் ஆச்சு. ஸோ பாதாம் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ பாதாம் வந்து ஒரு ஹாஃப் கேஜி பேக்கெட்டு வாங்கிக்கிட்டேன் மக்களே. ஸோ ஃபாஸ்டிங் டைம்ன்றதுனால பாதாம் பட்டர் டீ வந்து காலையில் எடுத்துக்கிட்டு நம்மளால ஃபாஸ்டிங் கன்டினியூ பண்ண முடியாது. ஸோ இருந்தாலும் ஒரு சின்ன பேக்கெட் இப்போதைக்கு நான் எடுத்துக்கிட்டேன் மக்கள். ஆமாம் மக்களே, ரமதான் டைமில் என்னுடைய மார்னிங் என்னென்னலாம் நான் சாப்பிட்றேன் அப்படின்றத கண்டிப்பாக நான் எவ்ரிடே வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்.
உங்களுக்கும் வந்து அந்த டிப்ஸ் எல்லாம் ஹெல்த்தியாக இருக்கும் மக்களே. ஏன்னா ரமதான்றதுனால கொஞ்சமாவது நம்ம வந்து ஹெல்த்தியாக சாப்பிடணும். ஏன்னா அதிக டைம் வந்து நம்ம சாப்பிடாம இருக்கோம் இல்லையா ஃபாஸ்டிங்கில். ஸோ அதனால ப்ரோட்டீன், அதுக்கப்புறம் குட் ஃபேட் அந்த மாதிரி ஹெல்த்தியாக நான் வந்து எடுத்துக்கலான் இருக்கேன் இந்த ரமதானில். ஸோ நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன் மக்களே, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள் மக்களே. பாருங்கள் மக்களே, இன்னும் அப்படியே என்னோட ஷாப்பிங் வந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. ஒவ்வொன்றா இது வேணுமா அது வேணுமான்னு சொல்லிட்டு ஒரே குழப்பத்திலேயே ஒவ்வொன்றா ஷாப்பிங் பண்ணிட்டு இருந்தேன் மக்களே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பாஸ்தா மெயினாக பார்த்தீங்கன்னா பாஸ்தா வந்து பசங்க வந்து ஆசைப்படுவாங்க நோம்பு நேரத்தில். என் ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப பிடிக்கும் பாஸ்தா. ஸோ பாஸ்தாலே நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பாஸ்தா பண்ணுவேன் மக்களே. Indian types, like Sri Lankan types, அதுக்கப்புறம் வந்து சீஸ் பாஸ்தா, அதுக்கப்புறம் ஏர் ஃப்ரையரில் பாஸ்தா அப்படின்னு சொல்லிட்டு வெரைட்டிஸ் ஆஃப் பாஸ்தா பண்ணுவேன் மக்களே. கண்டிப்பாக ஸ்டே டியூன் மக்களே. நம்ம டெய்லி வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு variety varieties of cooking vlogs அந்த எல்லாமே வரும் மக்களே. Because fasting இல்லையா, ஸோ ஃபாஸ்டிங்னாலே இஃப்தார்னு ஒரு ஸ்பெஷல் இருக்குது மக்களே. ஸோ இது வந்து ப்ரீ ப்ரிப்ரேஷன் தான் மக்களே. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் நம்ம வீடியோ வந்து பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் மக்களே. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் மக்களே, ஜப்பானில் இந்தியாவிலேருந்து ரைஸ் எக்ஸ்போர்ட் ஆகுது, பல பல கண்ட்ரீஸ் ஸ்ரீலங்காலேருந்து எக்ஸ்போர்ட் ஆகுது. இந்தியன் ரைஸ் தான் மக்களே நான் இந்த ஸ்ரீலங்கன் ஷாப்பில் வாங்குவேன். ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 kg back பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸு 3700 ரூபா, 3500 ரூபாயிலிருந்து விற்கிறாங்க. நல்லா ரைஸ் வந்து நீல நீல ரைஸ் வர்றது வந்து 3700 எண்ணு மக்களே. இந்த ஊர் காசுக்கு 3700 என்னன்னா பாதிக்கு பாதின்னு பார்த்தீங்கன்னா 1800, 2000 ரூபாய் பக்கத்துல மக்களே. 2000 ரூபாய் மக்களே 5 கிலோ அரிசி. அரிசி சாப்பிட்ற ஆசையே நம்மளுக்கு போயிடும் மக்களே, அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. ஒயிட் ரைஸும் கிட்டத்தட்ட அதே ப்ரைஸ் தான் மக்களே. ஒயிட் ரைஸ் வாங்கினாலும் அதே ப்ரைஸ் தான். ஸோ ஒயிட் ரைஸும் பாஸ்மதி ரைஸும் நம்மளுக்கு தேவை, அதனால அது மட்டும் நான் வாங்கினேன் மக்களே. இது வந்து ஒரு 1 மந்த்துக்கு யூஸ் பண்ணுற மாதிரி நான் பாவிச்சுக்குவேன், யூஸ் பண்ணிப்பேன் மக்களே. ஸோ அதுக்கப்புறம் இந்த பார்த்தீங்களா ஃப்ரோசனில் ஃபுல்லாக வந்து மட்டன் சிக்கன் சொல்லிட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி நம்மளுக்கு ஃப்ரோசன் தான் கிடைக்கும் மக்களே. அதுவும் இப்போ ரொம்ப வந்து ஆப்ஷன்ஸ் கம்மியாயிடுச்சு. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரைஸ் மக்களே. ஒரு 2 கிலோ மட்டன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3800 என்ன மக்களே. 3800ன்னா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தான் மக்களே, கிட்டத்தட்ட 2000 ரூபாய் பக்கத்தில் வந்துடும் மக்களே. 2 கிலோ மட்டன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ப்ரைஸு, ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு ஆப்ஷன்ஸும் இல்லை, ஹலால் தான் நம்ம வாங்குறோம் இல்லையா, ஸோ எக்ஸ்போர்ட் தான் நம்ம வாங்குறோம், எக்ஸ்பென்சிவ் மக்களே. இதே இது இங்கே நார்மலாக ஜப்பானில் க்ரோசரி ஷாப்பில் சிக்கன் இதெல்லாம் விற்கிறது இல்லையா, ஹலால் இல்லாமல் ஜாப்பனீஸ் சிக்கன் அதெல்லாம் வந்து ரொம்ப சீப் மக்களே, ரொம்ப சீப்பாக கிடைக்கும். ஆனால் நம்மளுக்கு அது சாப்பிட முடியாது இல்லையா, அதனால நம்ம அந்த பக்கமே போகிறது இல்லை மக்களே. ஸோ ரமதான்னாலே நம்மளுக்கு மெயினாக வந்து அதிகமான மீட்டு, சிக்கன், மட்டன் தான் நம்மளுக்கு எடுத்துப்போம் இல்லையா? அப்போ தான் கொஞ்சமாவது எனர்ஜியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால மட்டன், சிக்கன் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன் மக்களே. இங்கே பாருங்க மக்களே, இந்த மாதிரி டொமேட்டோ பேஸ்ட் விற்கும். இங்கே வந்து வின்டரில் ரொம்ப ரேட்டு வந்து டொமேட்டோ ரேட்டு செம்ம ரேட்டில் இருக்கும் மக்களே. கடையில் சில நேரங்களில் டொமேட்டோ பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி நேரங்களில் இந்த மாதிரி டொமேட்டோ பேஸ்ட் வாங்கி வச்சா இந்த ஜப்பானில் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் மக்களே. ஸோ வந்து இதுல இருந்து நல்லா திக்காகவும் இருக்கும். ஒரு ஸ்பூன் போட்டாலே வந்து நம்மளுக்கு தாராளமாக அந்த புளிப்பு டேஸ்ட் இருக்கும். பட் இது ஹெல்த்தி இல்லை மக்களே, அட்வைசபிள் இல்லை. பட் சுச்சுவேஷன் அந்த மாதிரி எப்போவாவது தேவைப்படும் போது இந்த மாதிரி பேஸ்ட் வாங்கி வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணிக்கலாம் மக்களே. அதுக்கப்புறம் பசங்க மெயினாக வந்து ரமதானில் ஆசைப்படுறது இந்த ஜிகர்தண்டா வேணும், ஜெல்லி வேணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆசைப்படுவாங்க. ஸோ அதனால அந்த மாதிரி பேக்கெட்ஸ் ஒரு 2-3 வாங்கி வச்சுட்டேன் மக்களே. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபலூடா வேற கேட்டாங்க பசங்க. ஃபலூடா பேக்கெட் பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு மக்களே, எல்லாம் காலி. அதான் அங்கிள் சொன்னாங்க, கடை ஓனர் சொன்னாங்க, எல்லாம் காலி ஆயிடுச்சுமா, ஃபாஸ்டிங்கெல்லாம் எடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஃபலூடா மட்டும் எனக்கு ரொம்ப ஆசைப்பட்டாங்க பசங்க. ஒன்றே ஒன்று தான் மக்களே கிடந்துச்சு. அதுவும் உள்ள தேடி இது பண்ணி ஒரு கஷ்டப்பட்டு ஒரே ஒரு ஃபலூடா டப்பா எடுத்தேன் மக்களே. அங்கிள்கிட்ட எல்லா டைப் ஆஃப் மசாலா கிடைக்கும். கொரியாண்டர்லேருந்து மல்லிச்செடியிலேருந்து எல்லாமும், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஃபாஸ்டிங்க்கு எல்லாமே வாங்கி வச்சுட்டேன் மக்களே. முன்னாடிலாம் அரைப்பேன், இப்போல்லாம் வந்து ஜிஞ்சர் கார்லிக்லாம் அரைக்கிற அளவுக்கு டைமும் இல்லை. ப்ளஸ் வந்து ரொம்ப வேலை பசங்களை பார்த்துட்டு, அதனால அதெல்லாம் வந்து ரெடிமேடாகவே வாங்கிறேன் மக்களே. ஆனால் அதை நான் அட்வைஸ் பண்ண மாட்டேன் மக்களே. ஜிஞ்சர் கார்லிக்லாம் வீட்டில் அரைக்கிறது தான் நல்லது மக்களே. அவங்க பாருங்க, குட்டி போய் அங்கிள் பில்லு போட்டுட்டு இருக்காங்க, போய் பிடிச்சி இழுக்கிறான் எல்லாத்தையும்.
இல்ல, ஃபலூடா ஒண்ணுதான்
ஸோ அவ்வளோதான் மக்களே, ஃபுல்லாக ஷாப்பிங் பண்ணிட்டு முடிச்சாச்சு.
முடிஞ்சிருச்சுல்ல. அதுதான் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஸோ இதுதான் ரமதான் வந்து ப்ரீ ப்ரிப்ரேஷனாக ஃபஸ்ட்டு பார்ட் 1 மக்களே.
ட்ரை பண்ணேன்.
இதுக்கப்புறம் பாருங்க வேலையை சும்மா தாறுமாறு தக்காளி சோறுன்னு வேலையாக இருக்கும் மக்களே. வீட்டு அங்கிள்கிட்ட எல்லாமும் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருப்பாரு. ப்ளஸ் வந்து ரேட்டும் ரொம்ப வந்து சீப்பாக இருக்கும் மக்களே. அதனாலே நான் வந்து இந்த ஸ்ரீலங்கன் ஷாப் தான் மக்களே ரொம்ப வந்து வருவேன், அதிகமாக வருவேன். மந்த்லி ஒன்ஸு இல்லை 1.5 months once எப்படியும் வந்துடுவேன் மக்களே.
வேணுமா சாசேஜ்? ஆ, ஃபாஸ்டிங்க்கு வேணுமா? ஓகே.
நகெட்ஸ் இதில் போட்டுருவா?
நகெட்ஸு நகெட்ஸு இருக்கா அங்கிள்?
நகட்ஸ் இருக்கு, நகட்ஸ் இருக்கு. இது வந்து என்ன இது?
ஆ, இருக்கட்டும், அது உள்ளே பாப்பா போட்டு.
பரவாயில்லையா?
ஆ, இருக்கட்டும்.
நகட்ஸ் உள்ள இருக்கு, நான் தரேன் உங்களுக்கு. அது வந்து எக்ஸ்ட்ரா டர்க்கியில் தான் பேக்கில் போட்டு கட்டி வச்சுருவோம்.
இல்லை, நீங்கள் ஹலால்னு இருந்தால் கொடுங்க. இதுல ஒன்று எடுத்தேன்.
இது ஹலால், இது அது வந்து ஹலால். நான் உங்களுக்கு தரேன். இங்கே டர்க்கிஷ்ல இருக்கு தரேன்.
ஆ brother.
Okay மக்களே, வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன் மக்களே. பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி பார்ட் 2 வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் தஸ்னீம்.